நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம்.
நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
காலபுருஷன் ராசியில் 4ஆம் இடமான கடக ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் குரு பகவான் உங்களுக்கு கவனத்தை நிலைநிறுத்துகிறார் என்று பார்க்கிறோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதியும் மற்றும் 9ஆம் பாக்யாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ரிஷபராசியில் அமர்ந்து வக்ர நிலையில் அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகளாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன. உங்களுடைய முயற்சிகள், பலவிதமான முயற்சிகள் எடுத்திருப்பீங்க. இதில் எப்படியாவது ஜெயிச்சிட மாட்டோமா, நம்ம முயற்சியில் வெற்றி பெற்ற மாட்டோமா, நம்மளோட தன்னம்பிக்கையில் நம்ம வெற்றி பெற்ற மாட்டோமா அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டு போராடின காலங்கள் இனிமேல் மாற்றத்தை ஏற்படுத்தி வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. உங்களுடைய மனதில் உள்ள கவலைகள், வருத்தங்கள் விலகி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக உறுதியாக கிரகங்கள் குரு வக்ர பயிற்சி மூலமாக ஏற்படுகின்றன. கடன் பிரச்சனையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்புகளே இல்லையா? கடன் பிரச்சனை எனக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கே, நான் கொடுத்த காசை வாங்க முடியல, நான் வாங்கின மட்டும் கொடுக்க முடியல அப்படின்னு குழப்பம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியேறுவதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் கொடுத்த காசு உங்களுக்கு திரும்பி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தும். நீங்கள் கொடுத்த காசு மூலமாக வருவ பணத்தை வைத்து நீங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போதுங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நல்ல முன்னேற்றம் இருக்கும். அம்மாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே, சாமி எனக்கு அந்த மன அழுத்தத்தை விட்டு என்னால் வெளியே வர முடியல, நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது அப்படின்னு யாரேனும் வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள பிரச்சனை விலகி அவங்க உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் எடுக்கிற விஷயங்களில் தடை இருந்துக்கிட்டே இருக்குது. கடைசி பாயிண்டில் போய் ஃபெயிலியர் ஆயிடுது. நானும் போராடி தான் வெற்றி பெறேன், ஆனால் போராட்டத்துக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற கடகராசிக்காரங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக நடந்தே தீரும். ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய தன்மையில் கடகராசினியர்களுக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போது புதிய நண்பர்கள் மூலமாக பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் நல்ல மாற்றங்கள் உண்டு. பூஜை பொருட்கள் மற்றும் ஜவுளி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நபர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பூக்கடை வைத்து நடத்தி கொண்டிருக்கும், வாசன திரவியங்கள் வைத்து நடத்தி கொண்டிருக்கும் நமது வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, மொத்த தொழில் வியாபாரியாக இருந்தாலும் சரி, சில்லறை வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, தொழிலில் இந்த வக்கர பயிற்சியானது கடகராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போகுது. இந்த குரு வக்கர பயிற்சியில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத விவாதங்களை தவிர்க்க வேண்டும். சின்ன விஷயத்தை பெருசாக நினச்சிக்கிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடாது. வீடு மனை விஷயங்களில் ஏதேனும் முயற்சி எடுக்கீங்கன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து அந்த வீடோட மனையோட செயல்பாடுகள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படிங்கிற துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சில சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த சூழ்நிலையில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த குரு வக்கர பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் மன அழுத்தத்தை நீக்கி வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் குரு வக்கர பயிற்சி உங்களுக்கு உறுதியாக செயல்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை.
கடகராசிக்காரனுக்கு ஏற்கனவே நல்லா தான் இருந்தது. குரு வந்து 11ஆம் இடத்துல இருந்து நல்லா அற்புதமான பலன்கள் கொடுத்துட்டு வந்தார். இப்போ குரு வக்ரகதின்றீங்களே, பயமாக இருக்கே, ஏதாவது தவறாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏனென்றால் உங்கள் ராசியில் குரு உச்சம் பெறுகிறார். அது இல்லாமல் உங்கள் ராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரங்களுக்கு குரு அதிதேவதையாக இருக்கிறார். இந்த ரெண்டு வகையில் குரு கடகராசிக்கு நன்மை தான் செய்வார். ஏன்னா குரு கடகத்தில் உச்சம் பெறுகிறார், பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக விளங்குகிறார். இந்த ரெண்டு விஷயமும் குருவுடைய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி உங்களுக்கு கெட்ட காலத்தில் வந்தால் கூட நல்லது தான் செய்வார், கவலைப்பட வேண்டாம். அப்போது குரு வக்ரமாக இருக்கும் பொழுதும் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இன்னும் கொஞ்சம் குறையும், அவ்வளோதான். அதனால் ஒன்றும் தெரியல, நீங்கள் அதில் தப்பி தவறி மேலே வந்துடுவீங்க. அதனால் இந்த குரு வக்ரகதி பலன்கள் நம்மளுக்கு பயமாக இருக்கும், ஏதோ இருக்குமோ என்னவோ இருக்குமோன்னு பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் அந்த குரு பின்னோக்கி நகர்ந்து அந்த வக்ரகதியில் பலன்கள் ஏற்படும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 2, 4, 6 இந்த மாதிரி இடங்களை பார்க்குறாரு. அப்போது குரு அந்த 10 கூடிய இடத்துல இருக்கிற அமைப்பு தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது குரு 10க்குள்ள இருக்கும்போது நல்லா கேட்டுங்க. இப்போ குரு நல்லா இருக்கும்போது உங்களுக்கு அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகம் எல்லாமே கிடச்சிருக்கும். அந்த குரு வக்ரகமாக இருக்கும்போது என்னென்னா சிறு சிறு சறுக்கல்கள் ஏற்படும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், வேலையில் கவனம் செலுத்தணும், ஒரே குறிக்கோளில் இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதை நீங்கள் கவனம் இல்லாமல் போனால் தான் இப்போ கொடுத்த பதவியில் வந்து சில பேர் இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கும், அவர் அந்த வேலையில் சரியாக செஞ்சிருக்க மாட்டார். அப்போ என்ன பண்ணுவாங்க, டீக்ரேட் பண்ணுவாங்க. டீக்ரேட்னா அந்த பதவி உயர்வு வந்து பதவி இறக்கமாகிடுவாங்க, வெயிட்டிங்கில் போடுவாங்க, வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடுவாங்க, பதவி இறக்கம் பண்ணுவாங்க. இப்போ கவர்மெண்ட் சர்வெண்ட்லாம் தப்பு பண்ணாங்கன்னு வச்சுங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கவங்க அது மாதிரிலாம் அவங்கள வெயிட்டிங் லிஸ்ட்டில் தானே போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி தான் நடக்குமே வழியே அந்த வேலையே போயிடாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அப்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அந்த 10ஆம் இடத்து பலன் தான் கொடுக்க போகிறாரு. 10ஆம் இடத்து பலன்ற போது உத்தியோகம், வியாபாரம், தொழில் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அது குறுகிய காலம்தான், கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம்தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாக தான் ஆகிட போகுது. அதனால் நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இறைபரிகள் தானம் பண்ணிட்டு வந்தாலே அதில் நீங்கள் அழகாக வெளிப்பட்டு வந்துடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு மேலுக்கு மேலும் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே பெருக போகுது. உங்களுடைய திறமை வெளிப்பட போகுது, இதெல்லாமே நடக்க போகுது. அதனால் பயப்பட வேணாம். அது இல்லாமல் உங்களுக்கு 2ஆம் இடத்தை அவர் பார்க்கறனால நல்ல தடைப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும், கொடுக்கல் வாங்கல் சீராகும். அது இல்லாமல் குடும்பத்தில் எல்லோருடைய மதிப்பு உங்கள் மேலே வந்து விழும். ரொம்ப மரியாதையோடு உங்களை பழகுவாங்க, ஒரு அந்தஸ்து கிடைக்கும், இதெல்லாமே நடக்கும். கல்வி, ஆரம்ப கல்வியில் இருக்கவங்க நல்லா வளர்ச்சி அடைவீங்க. அது இல்லாமல் குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடங்கள் மாற்றங்கள் ஏற்படும். அது மூலிமா ஏற்படக்கூடிய பிரயாணங்கள் மூலிமா லாபங்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. 4ஆம் இடத்தை பார்க்கறனால வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கவங்க வாடகை கொடுக்காம இந்த லீஸ்ன்னு சொல்கிற வீடு அதில் போய் குடியேறலாம். அல்லது மாதம் மாதம் ஒரு இஎம்ஐ சொல்கிறேன் இல்லையா, வீடு வாங்குற அது மாதிரி கூட வாங்கி பண்ண போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. அதில் போய் சேரலாம். இடம் வாங்கி போடலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். வண்டி வாங்கலாம். இப்போ பழைய வண்டி கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கலாம். இதெல்லாமே செய்யக்கூடிய நேரமாக தான் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இங்கே வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்துடும். அது இல்லாமல் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே நல்ல உதவி எண்ணத்தோடு இருப்பாங்க. புது புது நட்புகள் ஏற்படும். அதான் முக்கியமாக சொல்லணும். ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். வெளி வட்டார பழக்கங்கள்லாம் நிறைய அதிகமாக இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க, எதிர் வீட்டில் இருக்கவங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாமே உதவி புரிவாங்க. உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்டு அவங்களே செய்வாங்க. இது நாள் வரைக்கும் வராமல் பழகாமல் இருப்பாங்க. திருப்பியும் வந்து நல்லா பழகி வருமா, என்ன வேணும் ஏது வேணும் அப்படி கேட்பாங்க. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை மேலே நன்மை தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறனால கடன், பெரிய கடன்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் குறைஞ்சிரும். இனிமே வட்டி குறையும். வட்டிக்கு குறைச்ச வட்டிக்கு வாங்கி அதிகமாக இருக்கிற வட்டி கடனை அடிச்சிருவீங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயம், நல்லா யோசனை பண்ணி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லதான் நடக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்கும். வழக்குகள்லாம் வந்து ஜெயமாகும். சிறு சிறு வழக்குகள்லாம் பஞ்சாயத்து மூலியமே தீர்க்கப்படும். பக்கத்து வீடு, எதிர் வீடு, உங்கள் வீட்டில் உள்ள பெரிய மனுஷன் மூலிமா, அது மாதிரிலாம், அது மாதிரி வீட்டுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க மூலிமா அந்த மாதிரி வழக்குகள்லாம் தீரப்படும். அது இல்லாமல் நோய் நொடியெல்லாம் பெருசாக ஒன்றும் வராது. இருந்தாலும் நீங்கள் மருத்துவ பரிசோதனை கண்டிப்பாக செஞ்சுக்கணும் தான் நான் சொல்லுவேன். செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருந்து நீங்கள் அதெல்லாம் தப்பிச்சு வரலாம். கண்டங்களுக்கு உனக்கு உங்கள் சிறு சிறு கண்டங்கள் தான் வருமே தவிர பெருசாக ஒன்றும் பயப்படுற மாதிரி ஆபத்துலாம் ஒன்றுமே கிடையாது, வராது உங்களுக்கு. அதனால் அந்த அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறனால தைரியமாக இறை வழிபாடு, தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் இறை வழிபாடு பண்ணும்போது கடகராசிக்காரங்க பார்க்கும்பொழுது பெரும்பாலும் அம்மன் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் வந்து அம்மனை வந்து ரொம்ப நேசித்து அவங்களுக்கு விரதம் இருந்து பண்ணுறது, எப்பயுமே அம்மன் கோயிலுக்கு விரதம் இருந்து பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி விரதமாக இருந்து நீங்கள் பண்ணலாம். விளக்கு பூஜையில் கலந்துக்கலாம். அது இல்லாமல் அம்மனுக்கு வந்து அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் விசேஷ பூஜை செய்து வழிபடலாம். எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வரலாம். அப்படி பார்க்கும்போது 27 எலுமிச்சம்பழம் போட்டு வரணுன்றது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு கிரக கோளாறாக இருந்தாலும் சரி, நல்ல தடைகள் பிரச்சனைகள் வந்தாக்கா ஒரு 27 எலுமிச்சம்பழங்கள் அமாவாசையிலையோ பௌர்ணமியிலோ அம்மனுக்கு சாற்றி வழிபட்டால் ரொம்ப அந்த பிரச்சனைகள் தீருன்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. குரு வந்து எப்போ வக்ரமாகிறாரு அப்படின்னா அக்டோபர் 9ஆம் தேதி 2024 வந்து குரு வந்து வக்ரமாகிறாரு. இந்த வக்ர நிவர்த்தி வந்து என்னைக்கு, குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கு ஆகிறாரு அப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வந்து குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் வந்து குரு உங்களுக்கு வக்ரமாக இருக்கிறாரு. பொதுவாக கடக ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துட்டுருக்கு. இப்போ உங்களுக்கு குரு வந்து வக்ரமாக இருக்காரு. நல்ல பலனான உறுதியாக நல்ல பலன் தான். ஏன்னா அவர் வந்து 11ஆம் இடம்ங்கிறது கொஞ்சம் பாதக ஸ்தானம் தான். அந்த பாதக ஸ்தானத்தில் வக்ரமாகும் போது ரொம்ப நல்ல பலன்கள் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு இல்லையா, அதாவது உங்களுடைய பர்த் ஜனனகால ஜாதகத்தில் ஏதாவது கிரகங்கள் வந்து வக்ரமாக இருக்குது அப்படின்னா டபுள் மடங்கு பலன். 11ஆம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அதில் குரு வக்ரமாகும்போது திடீர்னு ஒரு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எதிர்பார்க்காத ஒரு ஐஸ்வர்யம், குபேர சம்பத்து இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாகவே குரு வந்து உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியாக இருக்கார். அந்த பாக்கியாதிபதி 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கனால ரொம்ப சிறப்பான பலன்கள் தான். தொழிலெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்குது. இந்த அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு எஃபர்ட் போட்டிங்கனாலே முடியும். அது வந்து முடியக்கூடிய காலகட்டம் தான். அஷ்டமத்து சனியில் வந்து உங்களுக்கு பாதிப்புகள் இருந்தாலுமே அந்த அஷ்டமத்து சனி முடியக்கூடிய காலகட்டமாக வந்துருச்சு. அதனால பெரிய லெவலில் உங்களுக்கு சனியினால் பாதிப்புகள் ஏற்படாது. இந்த குரு வக்ரமாக இருக்கனால கூடுதலாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் தான். ஆனால் அது எப்படி அப்படின்னா நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டு தான். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணக்கூடியது. நீங்கள் எந்த லெவலுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்குங்க. 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானம். அதுக்கு 2ஆம் இடம்ங்கிறது தொழில் மூலியமாக வரக்கூடியது, அதாவது 11ஆம் இடம். அப்போ உங்களுக்கு என்னென்னா தொழில் மூலியமாக நல்ல இன்கம் லாபங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதுவும் உங்களுக்கு ஜாதகத்தில் வக்ர கிரகம் இருந்துச்சுன்னா 100 ரூபாய் வர இடத்துல 200 ரூபாய் வரக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமும், அதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் ஒரு முடிவை எடுக்கிறீங்க, அந்த முடிவை எடுக்கும்போது குழப்பமாக இருக்கும் அப்படின்னா வேறு யார்கிட்டயாவது நீங்கள் கேட்கணும். யார்கிட்ட கேட்கணும்னா உங்களுடைய பேரண்ட்ஸோ அல்லது வெல்விஷர், உங்களுக்குன்னு கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒருத்தராவது இருப்பாங்க, வெல்விஷர்னு ஒருத்தராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க. நீங்கள் உங்கள் மேலே ஜெலஸாக இருக்கவங்ககிட்ட போய் கேட்டுறாதீங்க. இவன் எப்படா வீழ்ச்சி அடைவான்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா, அவங்கள தேடி போய் பண்ணாதீங்க. ஏன்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கக்கூடிய மனநிலையில தான் நீங்கள் இருப்பீங்க. ரொம்ப வந்து அதாவது நல்ல புத்திசாலி. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பூசம் ஆயில்ய நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. நல்ல அதாவது மற்றவங்களுக்கு அதாவது ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, வாலண்டரியாக போய் கடகராசியே பொதுவாக வாலண்டரியாக போய் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. பட் ஆனால் வந்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் ஹெல்ப் கிடைக்காது. இது வந்து ஒரு கஷ்டமாக தான் இருக்குது, கசப்பான உண்மை தான். பட் ஆனால் வந்து இதை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கணும். ஸோ ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகளே எப்போவுமே மன ரீதியாக சங்கடங்கள் வராது. நான் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இது நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு சம்டைம் வந்து கன்ஃபியூஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டு முடிவெடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய விஷயங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அஷ்டமத்து சனியில் வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை வந்துடும், இல்லைன்னா குழப்பமான விஷயங்கள் வரும். ஏன்னா குருவும் வக்ரமாக இருக்கார். அதனால் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ரொம்ப சக்ஸஸை கொடுத்துருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்ஸஸ் தான். ஏன்னா வக்ரமாக இருக்கிறது. பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லது. அதே மாதிரி தொழில் ரீதியாக நிறைய அலைச்சல்கள் இந்த வக்ர காலங்களில் கொடுக்குங்க. தொழில் ரீதியாக உறுதியாக அலைச்சல்கள்லாம் வரும். இந்த அலைச்சல் வரும்போது நீங்கள் என்னென்னா ஐயோ இப்படி வருது அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து உங்களோட வளர்ச்சிக்கு அப்படிங்கிறத நீங்கள் மாற்றிக்கணும், உங்களுடைய வளர்ச்சிக்கு தான். அதே மாதிரி திடீர்னு ஒரு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஏற்கனவே இருந்த பார்ட்னர் வந்து உங்களுக்கு என்ன விலகி போயிட்டாரு, ஏதாவது ஒரு பிரச்சனைனால அவர் என்னென்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அவர் விலகி போயிட்டாரு அப்படின்னாலும் இப்போ குரு வந்து வக்ர பார்வையோடு பார்க்குறனால உங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கிறது. அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டோடு வரதுக்கு உண்டானது. அல்லது நீ வந்து ஒர்க்கிங் பார்ட்னராகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் பண்ணிவிட்டு நீங்களே எல்லாமே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ட்னர்ஷிப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் ரீதியாக வந்து இடம் மாற்றங்கள் உறுதி, உத்தியோக ரீதியாகவும் இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதி. தொழிலில் லாபமும் கிடைக்கும், முன்னேற்றமும் கிடைக்குங்க. தொழில் ரீதியாக சூப்பராக இருக்குது கடக ராசியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு, அதாவது திருமணத்துலேருந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்திர பகவானை வழிபாடு பண்ணுங்கள். ஆயில்யம் பூச நட்சத்திரம் ரெண்டு பேருக்குமே. ஏன்னா வக்ர காலகட்டங்களில் இது வரைக்கும் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருந்தால் கூட திடீர்னு திருமணம் வந்து நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திடீர்னு ஒரு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நீ இந்த திருமணம் அப்படிங்கிறது இந்த வக்ர காலகட்டங்கள்லேயே உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு திருமணத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதாவது இது வரைக்கும் பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருப்பாங்க, இது ரெண்டுமே வந்து எந்த தகவலுமே சொல்லலை அப்படின்னாலும் இந்த உங்களுக்கு வந்து திருமணம் வந்து ரொம்ப லாங்காக போய் ஏஜ் ஆயிடுச்சு, பட் ஆனால் திருமணம் வந்து இன்னும் ஃபிக்ஸ் ஆகவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த குரு வக்ர காலத்தில் திடீர்னு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. திருமணம் சார்ந்த தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த குரு வக்ர காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு வழிபாடும் இந்திரதேவன் வழிபாடும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம், சிறப்பான பலன்கள். இந்த 4 மாதத்துக்குள்ளே திடீர்னு திருமணம் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமணம் சார்ந்த உறவுகள், அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது மனைவியோ, கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் வந்து ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு ஆல்ரெடி வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் குடும்பத்துலேருந்து டக்குன்னு உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்காது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இது எல்லா கடகராசிக்குமே அப்படி தான் அமைப்புகள் இருக்குது. மேக்சிமம் ஆஃப் கடகராசி இப்படி தான் இருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து இந்த காலகட்டங்களில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது குரு வந்து எக்கனாமிக்கலுக்கு ரொம்ப நல்லவர், ஆனால் ரிலேஷன்ஷிப்பு மற்ற விஷயங்களெல்லாம் வந்து வக்ரமாகும்போது கெடுபலன்களை செஞ்சு விட்ருவாரு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பொதுவாகவே நீங்கள் நார்மலாக தான் இருப்பீங்க. ஆனால் இந்த வக்ர காலங்கள் ப்ளஸ் ஏதாவது ஒரு சந்திராசிரமம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்குன்னு பார்த்து உங்களுக்கு டக்குன்னு கோவம் வந்துடும். கோவம் வரும்போது என்னென்னா சம்டைம் வந்து வார்த்தையை விட்டுருவீங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துலேருந்து வாக்கு ஸ்தானத்தை சனி பார்க்குறாருல்ல, திடீர்னு ஒரு வார்த்தையை விடுவீங்க, அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி சண்டைகளில் கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் அது பிரிவினையும் ஆக்கி விட்டுரும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். கணவனாக இது ஆண் மட்டும் பெண்ணுக்கு மட்டும் நான் சொல்லலை, ஆணாக இருந்தால் மனைவிக்கிட்டேயும் பெண்ணாக இருந்தால் கணவன்கிட்டையும் ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா பின்னாடி வந்து பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி வரும். அதாவது கணவன் மனைவி உறவுக்குள்ளே அடுத்தவங்களுடைய தலையீடு வந்து இருக்கவே கூடாது. அதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதே மாதிரி பெண்கள் வந்து நீங்கள் வேலை பார்க்குறீங்க, உத்தியோகம் பார்க்குறீங்க அப்படின்னா அது ரீதியாக நீங்கள் வெளியில் போகிற மாதிரி அமைப்புகள்லாம் வரும். ஆனால் அங்கே போகும்போது நீங்கள் எங்கே போகிறீங்க, இடம், ஃபோன் நம்பர், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே சொல்லிட்டு போங்க. குரு வக்ர காலங்களில் வந்து சம்டைம் வந்து நமக்கு கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டானதோ அல்லது ஆபத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகளோ இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் உங்களோட இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். குரு அஞ்சை பார்க்குறது திடீர்னு ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்லாம் வந்து உங்களுக்கு தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, உங்களோட அதாவது பெற்றோர்களுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலைனாலும் இந்த டைம் குரு வக்ர பார்வையாக உங்களுக்கு மூணாம் இதாக இருக்கனால உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை வரும். உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் எல்லாம் தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டங்களில் நிவர்த்தி ஆகும். வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். கூடுதல் கவனம் தேவை இந்த காலகட்டத்தில். திடீர்னு ஒரு ஐஸ்வர்யம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகி நீண்ட நாட்களாக உங்களுக்கு குழந்தை இல்லைன்னா புத்திர ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ திடீர்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். எவ்வளோதான் இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு, எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் குலத்தை காப்பது குலதெய்வமே. அதனால் உங்களுடைய வம்சம் விருத்தியாகணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். சந்தான பிராப்தம் உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி உபாசனை தெய்வங்கள் எடுங்க. நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு நல்ல கோவிலுக்கு போகிறது, நல்ல டூருக்கு போகிறது, இந்த அமைப்புகள்லாம் வருது. கடக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரமாகிற இந்த 4 மாத காலகட்டங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.